विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பட்டர் அருளிச் செய்த கோஷ்டி ஸ்தவக. பாதேன பிரதமாஸ்ரம பிரதிஹதிம் பாதோ நிதேஸ்தன்வதி உத்தானந்த பரம்பரா பிரதிதினம் தேகேன கேகாவதாம் காச்சித் பத்மகிருஹா மனః பரிணதிஷ்சந்தனசிகாபூஷணம் கோபீனாம் குலலாலிதா விஜயதே கோஷ்டி புராலங்கிரியா. பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். கத்வா தூ சாரதா பீட்டம் விருத்திம் வேதாயனஸ்ய ச அவலோக்யாகதாயாஸ்து பாஷ்யகாராய மங்களம். காஷ்மீரில் சாரதா பீடத்திற்கு சென்று போதாயனருடைய பிரம்மசூத்திர விருத்தியை சேவித்து திரும்பியவரான ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு மங்களம் உண்டாகட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे चतुर्थ्याम् अस्यां सुबतिथौ स्थिरवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுக நம்பி, சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வடுக நம்பி பற்றிய சிறு குறிப்பு. வடுக நம்பி என்பவர் ராமானுசருடைய சீடராவார். தம்முடைய ஆச்சாரியரை தவிர வேறு யாரையும் எம்பெருமானையும் கூட நெஞ்சாலும் நினையாதவர். நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வம் அறியாமல் தேவு மற்றறியேன் என்றிருந்த மதுர கவிகளைப் போல் ராமானுசரைத் தவிர தேவு மற்றறியாதவர் வடுகநம்பி.
உடையவர் எழுந்தருளியிருந்த காலத்தில் ஒருமுறை வடுக நம்பி அருகே இருந்த ஸ்ரீவைஷ்ணவர் ஒருவர் ஓம் நமோ நாராயணாய என்று எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்ல, இதை கேட்ட வடுக நம்பி நம்முடைய நாவை கொண்டு ஆச்சாரியரான உடையவர் திருநாமத்தை கூறாமல் எம்பெருமானுடைய திருநாமத்தை கூறலாமோ? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ என்று சொல்லாமல் ஓம் நமோ நாராயணாய என்று கூறுவது நாவுக்கு தகாத காரியமன்றோ? அப்படி சொல்பவர் அருகில் நாம் இருப்பதும் தகாது என்று எழுந்து போய்விட்டாராம். பெரியாழ்வார் திருமொழி வியாக்கியானம். பஞ்சம் தீர்த்த உடையவரின் ஸ்ரீபாத தீர்த்தம். ஒரு சமயம் கீழை நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டு இருந்தது. அப்போது வடுக நம்பி ராமானுசருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்திட அதன் விளைவாக கீழ்நாட்டில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு பஞ்சம் தீர்ந்தது என்று பெரியாழ்வார் திருமொழி 4, 7, 1ஆம் பாட்டிற்கான விளக்க உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். ஸ்ரீ வைஷ்ணவனாவான் யாவன்? புறம்புண்டான பற்றுக்களையெல்லாம் வாசனையோடே விட்டு மனத்தூய்மை உடையவனாய் புண்டரீகாட்சனிடத்தில் தைலத்தாரை எண்ணெய் ஒழுக்கை போல் இடைவிடாத பக்தி செய்பவன். பிரபன்னனாவான் யாவன்? சப்தாதி விஷயாந்தரங்களையும் இறைநிலையை விட்ட மற்ற விஷயங்களையும் சாதனாந்தரங்களையும் விட்டு இறைவனை அடைய அவனை விட்ட வேறு வழிகளையும் விட்டு பகவத் அனுபவ பலத்துக்கு இறைவனை அடைந்து தொண்டு புரிவதற்கு தான் பண்ணும் பிரபத்தியை தான் செய்யும் சரணாகதியை சாதனமாக்குகின்றவன், வழியாக்குகிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.